ஓகே, இப்போ அடுத்தது வந்து இப்போ நம்ம இந்த லோஷோ கிரிட்டை வச்சு ஒருத்தரோட பெயரில் என்னென்ன எண்கள் வந்து இருக்குது, பதிவாக இருக்குது அப்படின்றத நம்ம வந்து எடுக்கலாம். இந்த லோஷோ கிரிட்டை ஃபில்லப் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒருத்தரோட டேட் ஆஃப் பர்த் வந்து twenty four five nineteen eighty two இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன எடுக்கணும்? பர்த் நம்பர், பிறவி எண்ணுன்னு சொல்கிறோம் இல்லையா, பிறவி எண் அப்படின்னு சொல்கிறோம். So or birth number, birth number. So இப்போ இது வந்து பர்த் நம்பர் என்ன கிடச்சிருக்கா உங்களுக்கு? ஸோ பர்த் நம்பர் வந்து பிறவி எண் வந்து பிறவி எண் சிக்ஸு. இப்போ அவங்களோட ஃபேட் நம்பர், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணக்கூடிய நம்பருக்கு பேர் வந்து என்ன? Fate number. So ஆறு eleven six plus five eleven, eleven twenty one, twenty one plus eight twenty one thirty one. So இப்போ இவங்களோட ஃபேட் நம்பர் வந்து த்ரீ ப்ளஸ் தேர்ட்டி ஒன்னுனா த்ரீ ப்ளஸ் ஒன்று, so that is equal to four. அப்போ இவங்களோட விதி எண் என்ன? விதி எண் விதி எண் நாலு. ஸோ இப்போது பிறவி எண் விதி எண் எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம ஆல்ரெடி குவா நம்பர்னு ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா, அந்த குவா நம்பரையும் இப்போ எடுத்துக்கணும். ஸோ இப்போ இந்த குவா எண் என்ன? குவா number that is nineteen eighty டூங்களா. So இப்போ நைன்டீன் எயிட்டி டூ இந்த இயரை மட்டும் எடுத்துக்கணும். இயரை மட்டும் எடுத்தால் என்ன, இவங்க வந்து ஒரு ஃபீமேலு. ஸோ அப்போ ஃபீமேலுன்னும் போது அப்போ இவங்களோட குவா நம்பர் எடுக்கணும். ஸோ பத்து எட் டென் எயிட்டீன் டுவெண்ட்டி. ஸோ அப்போ டுவெண்ட்டினா டுவெண்ட்டி டுவெண்ட்டினா two plus zero you'll get the two. அப்போ பெண்ணுக்கு என்ன பார்த்துருக்கோம் நம்ம? குவா நம்பர் எடுக்கிறது four plus four plus two equal to six. So அப்போது குவா எண் குவா எண் ஸோ that is குவா எண் ஆர் குவா நம்பர், குவா நம்பர் ஈக்குவல் டு சிக்ஸு. இப்போ இதை எடுத்துன்னு போய் இந்த நம்பர்ஸை எடுத்துகிட்டு போய் இங்கே இருக்கக்கூடிய எல்லா நம்பர்ஸையும் எடுத்துன்னு போய் இப்போ நம்ம ஃபில்லப் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இந்த கிரிட்டு நம்ம போட்டுக்கலாம். ஃபோர் இருக்கிற இடத்துல இப்போ ஃபோர் இருக்கிற அவங்களோட என்ன இருக்கு, ஃபஸ்ட் நம்பர் என்ன இருக்குது? டூ இருக்கா? ஸோ டூ எங்கே இருக்குது? டூ இருக்கிற இடத்துல டூ போட்டாச்சு. அகெயின் ஃபோர் இருக்கிற இடத்துல ஃபோர் போட்டாச்சு. தென் அப்புறமா ஃபைவ், ஃபைவ் பிளேனில் ஃபைவ் ஃபில்லப் பண்ணியாச்சு. இப்போ இங்கே நம்ம இங்கேயே காட்டுவோம். ஸோ அப்போ தான் கன்ஃபியூஷன் இருக்காது. இப்போ அவங்களோட என்னென்ன எண்கள்லாம் இருக்குது, என்னென்ன ஃபஸ்ட்டு இப்போ பாருங்கள், இந்த நம்ம கிரிட்டு போடுறது எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்றதை பார்த்துக்கலாம். இப்போ அவங்களோட பர்த் நம்பர் வந்து six, fate number four, குவா நம்பர் சிக்ஸு. ஸோ அதான் இங்கே எழுதியிருக்கேன். இப்போ அவங்களுக்கு என்னென்ன எண்கள்லாம் கிடைச்சிது அவங்களுக்கு? ஸோ அவங்களோடது என்னென்ன எண்கள் இருக்குது? டூ, ஃபோரு, ஃபைவு, ஒன்று, Eight and two, again four, six, again ஒரு சிக்ஸு. இப்போ இந்த எல்லா எண்ணையும் நம்ம இந்த இடத்துல ஃபில்லப் பண்ண போகிறோம், லோட் பண்ண போகிறோம். ஸோ அவங்களோட நம்பர்ஸ் வந்து என்னென்ன நம்பரு, டூ இருக்கிற இடத்துல டூவை போட்டாச்சு, ஃபோர் இருக்கிற இடத்துல ஃபோரை ஃபில்லப் பண்ணியாச்சு, ஃபைவ் இருக்கிற இடத்துல ஃபைவ் ஃபில்லப் பண்ணியாச்சு, ஒன் இருக்கிற இடத்துல ஒன்று ஃபில்லப் பண்ணியாச்சு, நைன் இருக்கிற இடத்துல நைன் ஃபில்லப் பண்ணியாச்சு. தென் எயிட்டு இதே மாதிரி சேம் வே எட்டு எட்டு போட்டாச்சு. Then again again வந்து what again that is again four, one more four is there. அவங்களோட fate number four, fate number four, again குவா நம்பர் சிக்ஸு. ஸோ இப்போ இவங்களுக்கு என்னென்ன தளங்கள்லாம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அவங்களோட எல்லா எல்லா எண்களும் இப்போ நான் இப்போ லோட் பண்ணியாச்சு. இப்போ இவங்களுக்கு வந்து எந்தெந்த தளங்கள் ஃபில் ஆகிருக்கு, இந்த ஃபோர் சிக்ஸ் இந்த தளம் ஃபில் ஆகிருக்கு, அதே மாதிரி இந்த தளமும் ஃபில் ஆகிருக்கு, ஃபைவ் எயிட் ஃபைவ் டூன்ற ரெண்டு தளமும் ஃபில் ஆகிருக்கு. இப்போ இந்த தளங்களுக்கு பேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து கோல்டன் கோல்டன் பிளேன், கோல்டன் பிளேன்னு சொல்கிறது. இது வந்து சில்வர் பிளேன் அப்படின்னு சொல்கிறது, சில்வர் பிளேன். என்னென்ன எண்கள் வருது, இப்போ பர்த் நம்பரில் இருக்கக்கூடிய எண்களை நான் ஃபில்லப் பண்ணிட்டேன். என்னென்ன எண்கள் வந்ததோ அதை போட்டாச்சு. ஓகேங்களா? அப்புறமா அவங்களோட பிறவி எண் போட்டிருக்கேன், விதி எண் போட்டிருக்கேன், குவா எண் போட்டிருக்கேன். இது வரைக்கும் அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தில் இருந்த நம்பர். இது வந்து அவங்களோட this is அவங்களோட birth number, this is fate number, birth number and குவா நம்பர். இதை நம்ம போட்டாச்சு. இது எல்லாத்தையும் இந்த லோஷோ கிரிட்ல நம்ம ஃபில்லப் பண்ணோம், ஃபில்லப் பண்ணியாச்சு. இப்போது இந்த இந்த கிராஸ் இந்த பிளேன் தளத்து இந்த பிளேன் வந்து ஃபில் ஆயிருந்தது அப்படின்னா அது வந்து கோல்டன் பிளேனுன்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து லைஃப்பில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் எல்லாமே கிடைக்கும், ஃபேமஸ் பர்சனாலிட்டியாக இருப்பாங்க, ஒரு செலிப்ரிட்டியாக இருப்பாங்க. ஓகேங்களா? The same way இந்த பிளேன் ஃபில்லப் ஆனாலும் அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அடுத்த இதுக்கு அடுத்த நிலை அவங்களுக்கு. ஓகேங்களா? செகண்ட் கிரேட். இது மாதிரி எந்தெந்த தளங்கள் என்னென்ன ஃபில் ஆயிருக்கோ எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? கிடைக்காத எந்தெந்த தளங்கள் ஃபில் ஆகலை அவங்களுக்கு த்ரீ ஃபில் ஆகலை, செவனுன்ற அந்த காலம், மற்ற எல்லா காலமும் ஒன்பது கா ஒன்பது பிளானட்டில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு number missing, three missing and seven missing. த்ரீன்ற கேதுவோட நம்பரும் அவங்களுக்கு இல்லை, சாரி செவனுன்ற கேதுவோட நம்பரும் அவங்களுக்கு கிடைக்கல. அதே மாதிரி ஜூபிட்டர் அதுவும் வந்து அவங்களுக்கு வந்து ஃபில் ஆகலை. இது ரெண்டு இந்த இது த்ரீன்றது ஜூபிட்டர், செவன்ன்றது கேது. ஸோ அப்போ அவங்களுக்கு ஆன்மீகத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு ஈடுபாடு அந்த மாதிரிலாம் இருக்காது, பக்தி ஆன்மீகம் அந்த மாதிரி ஒரு ஈடுபாடுகள்லாம் இருக்காது. ஸோ அதை தான் இது எல்லாம் குறிக்குது. மற்றபடி வேறு ஒன்றும் இப்போ நீங்கள் இந்த குவா இந்த இந்த லோஷோ கிரிட் ஆல்மோஸ்ட் அவங்களோட லைஃப் ஸ்டைலில் அவங்களுக்கு என்னென்ன திங்கிங்கு எல்லாமே இது வந்து ஓரளவு நம்ம காமிச்சு கொடுத்துரும். இந்த கிரிட்டு வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைலு, அவங்களோட மன அமைப்பு, உடல் அமைப்பு, அவங்களோட வாழ்க்கை தரம் எல்லாத்தையுமே இது வந்து லோஷோ கிரிட் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே அன்பர்களே.
வேறொரு பதிவில் மற்றும் ஒரு தலைப்பில் உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜயகுமார். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.